ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாவுதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. இம்மட்டுமாக கடந்து போனதான ஒவ்வொரு வேளைகள், நேரங்கள், நிமிஷங்கள் எல்லாவற்றிலும் ஏழையடியாளோடு கூட இருந்து எங்கள் பிதாவை சுகபத்திரமாக பாதுகாத்து இந்த இரவு வேளையை காண நீர் கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அப்பாவுதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட ஆங்காங்கே காணப்பட்டதான ஏழையடியார் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருசன்னிதானத்திலே உம்மை ஒன்றாக கூடி எங்கள் பிதாவை ஸ்தோத்திரித்து பாட, எங்கள் பிதாவை உம்மை மகிமைப்படுத்தத்தக்கதாக, உம்மை நோக்கி காத்திருந்து விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக இந்த வேளையை கூட நீர் கட்டளையிட்டு கூட்டி சேர்த்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஜனங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக இவ்விதமான எங்கள் பிதாவே ஆசீர்வாதமான வேலைகளை கட்டளையிட்டு அதன் மூலமாக நீர் கிரியை செய்கிற தேவனாக காணப்படுவதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட ஏழையடியார்கள் உம்மை மகிமைப்படுத்தத்தக்கதாகவும் உம்மை நோக்கி எங்கள் பிதாவை உற்சாகத்தோடு ஒரு மனதோடு வேண்டுதல் பண்ணத்தக்கதாகவும் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணி உம்மிடத்திலிருந்து வருகிறதான மேலான ஆசீர்வாதங்கள் விடுதலைகளை சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாகவும் தேவர் தாமே இறங்கி கிரியை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அதற்கென்று தேவர் தாமே உற்சாகமான ஆவியை கட்டளையிட்டு எங்கள் பிதாவே உணர்வோடு உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஆராதனை வந்து கொண்டிருக்கிறதான ஜனங்கள் குறிப்பிட்டதான சமயத்தில் வந்து சேரத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. தடைப்பட்டதான நிலைமையிலே காணப்பட்டதான ஒவ்வொருவரையும் தேவர் தாமே சந்திக்கும்படியாக சகல தடைகளை மாற்றி கூட்டி சேர்க்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். சாட்சிகள் ஒவ்வொருவருடைய பாடுகள் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து கிரியை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நாட்களிலும் பாடுபட்டு பிரயாசப்படுகிறதான அப்பா அவர்களுடைய வேண்டுதல் விண்ணப்பங்கள் தியாக ஜீவங்கள் ஒவ்வொன்றையும் எங்கள் பிதாவை தேவர் தாமே நினைவு கூர்ந்து கிரியை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையின் இந்த ஆரம்ப பாகம் முதல் முடிவு பாகம் வரைக்கும் உம்முடைய கிருபையும் பிரசன்னமும் பாதுகாவலும் ஏழையடியாளோடு காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. சத்ருவானவன் கிரியை செய்து விதத்தில் எந்த நஷ்டத்தையும் ஏற்படுத்தி போடாபடிக்கு தேவர் தாமே சுற்றிலாக்கினும் அதிலும் கோட்டையுமா இருந்து பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. சகல காரியத்திலும் தேவர் தாமே பொறுப்பேற்று நடத்திடலாம். குற்றங்கள் குறைகள் தப்பிதங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தரலாம். யார் மேலும் கிருபையாரும் இரக்கமாயிரும் அன்பாக இருந்த வேறு மீட்பரேசு நாம் தெளிச்சு பங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கிறேன். பிலிப்பியர் 3வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கிறேன்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன் என்பதாக பவுல் அப்போஸ்தலர் தன்னுடைய அனுபவத்தை குறித்து அவர் சொல்லியிருக்கிறவராக காணப்படுகிறார். ஆவிக்குரியவர்களாக காணப்படுகிறதான நாம் எல்லாரும் இப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டியது அவசியமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. தேவன் கிறிஸ்து இயேசுவுக்குள் அந்த பரம அழைப்பை எல்லாருக்கும் கொடுத்தவராக காணப்படுகிறார். கர்த்தராகிய கிறிஸ்து இந்த உலகத்திலே வருவதற்கு முன்னதாக ஒரு கூட்டமான ஜனங்கள் மாத்திரம் அந்த அழைப்பை பெற்றுக்கொண்டவர்களாக தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று அழைக்கப்பட்டவர்களாக காணப்பட்டார்கள். கர்த்தராகிய JESUS CHRIST இந்த உலகத்திலே இரட்சகராக வெளிப்பட்டு அவர் இரட்சிப்பையும் மீட்பையும் ஆயத்தம் பண்ணின பின்பு எப்படிப்பட்டவராக காணப்படுகிறார்? எல்லாரையும் அந்த தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று அழைக்கிறவராக காணப்படுகிறார். எல்லாருக்கும் அவ்விதமான அந்த மேலான பாக்கியங்களை கொடுக்கும்படியாக அவர் விரும்பி அழைத்து கொண்டே காணப்படுகிறவராக, அவருடைய சுவிசேஷத்தின் மூலமாக அழைத்து கொண்டே காணப்படுகிறவராக காணப்படுகிறார். முதலாவதாக கர்த்தர் இந்த உலகத்திலே காணப்பட்டு அவர் மூலமாக சுவிசேஷத்தை அறிவித்து மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்பதாக இவ்விதமாக சுவிசேஷமாக அறிவித்தவராக ஜனங்கள் எல்லாரையும் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு அழைத்தவராக காணப்படுகிறார். அதன் பிறகு பார்க்கும்போது அவருடைய சாட்சிகளை கொண்டு, அவருடைய ஊழியக்காரர்களை கொண்டு அவர் இவ்விதமான பரம அழைப்பின் அந்த பந்தய பொருளுக்காக அழைக்கிறவராக காணப்படுகிறார். எல்லா மனுஷரையும் தேவன் தம்மோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்பது, தம்மோடு அவர்களை சேர்த்து அவர்களோடு கூட அவர் காணப்பட வேண்டும் என்பது அவருடைய வாஞ்சையும் விருப்பமுமாக காணப்படுகிறது. அதற்கென்றே எல்லா மனுஷரையும் அவர் அழைக்கிறவராக காணப்படுகிறார். அவர் இருக்கிறதான இடத்திலே எல்லா மனுஷர்களையும் தம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாக அவர் விரும்புகிற தேவனாக காணப்படுகிறார். நமக்காக பரம பந்தய பொருளாகிய பரலோக ராஜ்யத்தை நமக்காக அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவராக காணப்படுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக அவர் எல்லாரையும் தம்மோடு சேர்த்து கொள்ள விரும்புகிற தேவனாக காணப்படுகிறார். எல்லாரையும் சேர்த்து கொள்ளும்படியாக அவர் வரப்போகிற தேவனாகவும் காணப்படுகிறார். அதற்காக பந்தய பொருளாக பரலோக ராஜ்யத்தை நமக்கு கொடுத்திருக்கிறவராக காணப்படுகிறார். அதை நாம் தொடர்ந்து அதை பிடித்து கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இந்த உலகத்திலே பார்க்கும்போது எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? இங்கே இலக்கு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்தினுடைய ஒரு பந்தய பொருளை பார்க்கும்போதும் அதற்கு ஒரு இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடம் வரைக்கும் போக வேண்டும், இந்த இடம் வரைக்கும் செல்ல வேண்டும், இந்த இடம் வரைக்கும் காணப்பட வேண்டும் என்பதாக, அதிக தூரமாக காணப்பட வேண்டும். இப்படியாக ஒவ்வொரு இலக்குகளும் கொடுக்கப்படுகிறதாக காணப்படுகிறது அந்த பந்தய பொருளை பிடித்து கொள்ளும்படியாக. இவ்விதமாக மனுஷர்களுக்கு தேவன் பந்தய பொருளாக தம்முடைய ராஜ்யத்தை கொடுத்திருக்கிறவராக காணப்படுகிறார். துக்கமும் எந்த ஒரு கவலையோ துக்கங்களோ பாரங்களோ இல்லாமல் சந்தோஷமாக தங்களுடைய இந்த உலக வாழ்க்கையை முடித்த பிறகு சந்தோஷமாக என்றென்றும் அவரோடு கூட சதா காலங்களிலும் காணப்படும்படியாக பந்தய பொருளாக தேவனுடைய ராஜ்யத்தையே அவர் கொடுத்திருக்கிறவராக காணப்படுகிறார். நமக்கு முன்பாக வைத்திருக்கிறவராக காணப்படுகிறார். அதற்கு ஒரு இலக்கு வைக்கப்பட்டதாகவே காணப்படுகிறது. மனுஷனுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலே ஒவ்வொருவருக்கும் இந்த நாள் வரைக்கும் இவ்வளவு காலம் இவ்வளவு நாட்கள் என்பதாக ஒரு இலக்கு அவர்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிறதாக காணப்படுகிறது. அந்த நாள் வரைக்கும் நாம் தொடர்ந்து ஓடுகிறவர்களாக, தொடர்ந்து அதை பற்றி கொண்டிருக்கிறவர்களாக காணப்பட்டால் மாத்திரமே அந்த இலக்காகிய அந்த பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாக காணப்பட முடியும். பந்தய பொருளாக காணப்படுகிறதான பந்தயத்திற்கு நமக்கு ஜெயம் சிறந்து ஜீவிக்கிறதான அவருக்குள்ளாக காணப்படுகிறதான அவர்களுக்கென்று வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த பந்தய பொருளை பிடித்து கொள்கிறவர்களாக காணப்பட முடியும். அதை குறித்தே இங்கே சொல்லப்படுகிறது. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன் என்பதாக. பவுல் அப்போஸ்தலர் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட்டவர். அவர் மேலான அனுபவங்களை அடைந்தவராக காணப்பட்டவர். நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? ஒரு குறிப்பிட்டதான இடத்திலே நம்மை நிறுத்திக் கொள்ளுகிறவர்களாக, முற்றுப்புள்ளி வைத்துக் கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறோம். ரட்சிக்கப்பட்டால் போதும், இவ்விதமான ஒரு சில காரியங்கள் இருந்தால் போதும், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று எண்ணத்தோடு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்துக் கொள்கிறவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் பவுல் அப்போஸ்தலர் எப்படிப்பட்டதான அனுபவம் உடையவராக காணப்பட்டார். அவர் மேலான அனுபவங்களை அடைந்தவராக காணப்பட்ட பின்பும் கூட அவர் அதை பெரிதாக எண்ணாததான அனுபவத்தோடு இன்னும் தொடருகிறதான அனுபவத்தோடு காணப்பட்டார். அதை தொடர்ந்து பற்றி கொள்ளுகிறதான, தொடர்ந்து ஓடுகிறதான, அந்த இலக்கை தாங்கள் முடிக்கிறது வரைக்கிலும் ஓடுகிறதான, தொடர்ந்து ஓடுகிறதான, முடிக்கிறதான, ஜெயம் சிறந்ததான அனுபவத்தோடு அந்த இலக்கை முடிக்கிறதான மனுஷர்களை அந்த பந்தய பொருளாகிய பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். பவுல் அப்போஸ்தலரும் இப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு தான் காணப்பட்டவராக இருக்கிறார். 12, 13 வசனங்களை வாசியுங்கள்.
நான் அடைந்தாயிற்று
நான் அடைந்தாயிற்று,
அல்லது முற்றும் தேர்ந்தவனானேன் என்று எண்ணாமல்,
நான் முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் என்பதாக சொல்லப்படுகிறது. அவர் எப்படிப்பட்டவராக காணப்பட்டார்? விசேஷமான அனுபவங்களை அடைந்திருந்தவராக காணப்படுகிறார். வரங்கள், வல்லமைகள், இப்படிப்பட்டதான பயங்கரமான செயல்களை உடையவராக காணப்பட்டார். அற்புதம் செய்கிறவராக காணப்பட்டார். இப்படிப்பட்டதான மேலான அனுபவங்களை அடைந்திருந்தவராக காணப்பட்டாலும் அவர் எப்படிப்பட்டவராக எண்ணமுடையவராக காணப்பட்டால் நான் அடைந்தாயிற்று என்றதான எண்ணம் இல்லாதவராக காணப்படுகிறார். இப்படிப்பட்டதான மேலான அனுபவங்கள் காணப்பட்டாலும் அல்லது முற்றிலும் தேறினவன் என்றதான எண்ணாமல் என்பதாக சொல்லப்படுகிறது. முற்றிலும் தேறினதான ஒரு அனுபவம் அவரிடத்திலே காணப்பட்டாலும் அதை அவர் பெரிதாக எண்ணவில்லை. இவ்விதமாக பரலோக ராஜ்யத்துக்கு நிச்சயமாக போவேன் என்றதான ஒரு நிச்சயம் அவரிடத்திலே காணப்பட்டாலும் அவர் அதை பெரிதாக எண்ணவில்லை. இன்னும் தொடருகிறதான ஒரு அனுபவத்தோடு தான் காணப்பட்டார். நான் அடைந்தாயிற்று என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக அநேகமான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அடைந்தாயிற்று, ரட்சிக்கப்பட்டால் போதும், இவ்விதமான ஒரு குறிப்பிட்டதான செய்கைகள் உடையவர்களாக இருந்தால் போதும், சுய நீதி உடையவர்களாக காணப்படுகிறார்கள். தங்களுக்கென்று இவ்விதமாக கொஞ்சம் கொஞ்சம் காரியங்களை இவை இவை இருந்தால் போதும், பரலோக ராஜ்யம் போய்விடலாம் என்றதான அனுபவத்தோடு தங்களை நிறுத்தி கொள்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் பவுல் அப்போஸ்தலர் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட்டார்? நான் அடைந்தாயிற்று, முற்றிலும் தேறினவன் ஆனேன் என்றதான எண்ணம் இல்லாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? அந்த குறிப்பிட்டதான அனுபவத்தோடு நிறுத்தி கொள்கிறவர்களாக காணப்படுகிறோம். அவர் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட்டிருக்கிறார்? நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ, நான் எதற்காக அழைக்கப்பட்டேனோ அதை முற்றுமுடிய நிறைவேற்றும்படியாக, அதற்கென்று அதை பிடித்து கொள்ளும்படியாக, அதை நான் பிடித்து கொள்ளும்படியாக, ஒவ்வொருவரும் தாங்கள் அதை பிடித்து கொள்ளும்படியாக ஆசையாய் தொடருகிறேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அப்படியே நிறுத்தி கொள்ளவில்லை. ஒவ்வொரு நாட்களிலும் பிரயாசப்படுகிறவராகவே காணப்பட்டார். அவரிடத்திலே என்னதான எண்ணம், எவ்விதமான சிந்தை காணப்பட்டது? அடுத்த வசனங்களை வாசியுங்கள்.
சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை.
சகோதரரே, நான் அதை பிடித்து கொண்டேன் என்று எண்ணுகிறதில்லை. அவரிடத்திலே என்ன எண்ணம் காணப்பட்டது? இவ்விதமாக ஒரு கூட்டமான ஜனங்கள் எதற்கு, எப்படி, எதனாலே இப்படி தங்களை மட்டுப்படுத்திக் கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறார்கள்? அடைந்தாயிற்று போதும் என்றதான ஒரு மனநிலைமைகள் உடையவர்களாக காணப்படுகிறார்கள். இவ்வளவான அனுபவங்களை அடைந்தாயிற்று, இவை போதும், இவ்வளவு நாட்கள் ஜெபம் பண்ணுகிறதான, இவ்வளோ நாட்கள் தாங்கள் அடைந்திருந்ததான இந்த அனுபவங்கள் எல்லாம் போதும் என்றதான எண்ணமுடையவர்களாக காணப்படுகிறார்கள் பரலோக ராஜ்யம் போகிறதற்கு. ஆனால் பவுல் அப்போஸ்தலர் பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்ததான ஒரு மனுஷன். இவ்விதமாக கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்ந்திருக்கிறேன் என்பதாக, கிறிஸ்துவோடு கிறிஸ்துவுடைய அச்சடையாளங்களை தரித்திருக்கிறவனாக காணப்படுகிறேன் என்றதான சொன்னதான ஒரு மனுஷன் அவர் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட்டிருக்கிறார். அதை நான் பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, அது முடிந்தாயிற்று, பிடித்து கொண்டாயிற்று, இனி இவ்வளவு போதும் என்றதான எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பின்னான காரியங்களை அநேகர் நினைக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். பின்னாக தாங்கள் முதலாவது அடைந்திருந்ததான தங்களிடத்தில் காணப்படுகிறதான கொஞ்சம் கொஞ்சம் செய்கைகளை கிரியைகளை அவர்கள் நினைக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். இப்படிப்பட்டதான நல்ல கிரியைகள் என்னிடத்தில் காணப்படுகிறது, நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், இப்படிப்பட்டதான கொஞ்சம் கொஞ்சம் காரியங்களை தங்களிலே வைத்துக் கொள்கிறவர்களாக, பின்னான இந்த காரியங்களை எல்லாம் வைத்துக் கொள்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். முன்னோக்கி ஓடாதவர்களாக காணப்படுகிறார்கள். அப்படி முன்னோக்கி போகிறதான நிலைமை இல்லாமல் காணப்படுகிறதுனாலே இன்னும் என்னிடத்தில் குறைவு என்ன காணப்படுகிறது என்று சோதித்து பார்த்து அதை பெற்றுக்கொள்ளாமல் காணப்படுகிறதுனாலே தாங்கள் இருந்த இடத்தை விட்டு இன்னும் முன்னோக்கி போகிறதான ஒரு நிலைமை அற்றவர்களாக காணப்படுகிறார்கள். இருக்கிறதான நிலைமையை விட்டு இன்னும் கீழாக வருகிறதான ஒரு நிலைமை உண்டாகிறதாக காணப்படுகிறது. கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிந்து கொள்ளும்படியாக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன் என்பதாக பவுல் அப்போஸ்தலர் சொல்லியிருக்கிறவராக காணப்படுகிறார். அப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு நாமும் காணப்பட வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. நமக்கு முன்பாக என்னென்ன காணப்பட்டாலும், எவ்விதமான அனுபவத்தோடு காணப்பட்டாலும், இன்றைக்கு இல்லை அடுத்த நாள் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும் என்றதான முன்னான பார்வை உடையவர்களாக, முன்னோக்கி ஓடுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. பின்னான காரியங்களை நாம் நோக்கும்போது அது எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? இவ்வளவும் போதும் என்று நம்மை தடை பண்ணுகிறதாக காணப்படுகிறது. இவ்வளவும் போதும், இவ்விதமான காரியங்கள் எல்லாம் இருக்கிறதே, அநேகமான காரியங்கள் என்னிடத்தில் காணப்படுகிறது, இவைகள் எல்லாம் போதும் என்றதான ஒரு மனநிலையை நமக்கு உண்டாக்குறதாக காணப்படுகிறது. ஆனால் முன்னோக்கி ஓடும்போது இன்னும் அடைந்து கொள்ள வேண்டியதான காரியங்கள் அநேகம் காணப்படுகிறது. நான் பெற்றுக்கொண்டது சில காரியங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறேன், இன்னும் பரலோக ராஜ்யத்தை பிடித்து கொள்ளும்படியாக அநேகமான காரியங்களை நான் அடைந்து கொள்ள வேண்டும் என்றதான முன்னோக்கமான ஒரு பார்வையுடையவர்களாக நாம் ஓடும்போது எப்படிப்பட்டவர்களாக காணப்பட முடியும்? அந்த பந்தய பொருளை பிடித்து கொள்ளும்படியாக ஒரு நிச்சயமான ஓட்டமுடையவர்களாக, இன்னும் நிச்சயமான ஒரு அனுபவத்தை அடைந்து கொள்ளும்படியாக இன்னும் முன்னோக்கி போகிறவர்களாக காணப்பட முடியும். அதற்கு நாம் பின்னான காரியங்களாக நமக்குள்ளே காணப்படுகிறதான எல்லாவற்றையும் நோக்காதவர்களாக முன்னான காரியங்களை நோக்கி ஓடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். பவுல் அப்போஸ்தலர் என்ன சொல்லி இருக்கிறவராக காணப்படுகிறார்? 7வது வசனத்தை வாசியுங்கள்.
ஆகிலும் எனக்கு லாபமாயிருந்தவைகள் அவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன்.
ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்து இயேசுவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகிலும் அதற்கு முன்னான வசனங்களிலே வாசிக்கும் போது அவர் மாம்ச பிரகாரமாக எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட்டார் என்பதாக, மாம்ச பிரகாரமாக அவர் பெரிய சம்பத்தும் ஆஸ்தியும் உடையவராக காணப்பட்டார். மற்றவர்களாலே மதிக்கப்பட ஏற்றதான ஒரு பெரிய அனுபவத்தோடு காணப்பட்டவராக இருந்தார். ரட்சிக்கப்படுவதற்கு அவர் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக வருவதற்கு முன்பாக. ஆனால் அப்படிப்பட்டதான பெருமையான காரியங்கள் அவரிடத்திலே காணப்பட்டாலும், பெரியதான காரியங்கள் காணப்பட்டாலும் அவை எல்லாவற்றையும் எப்படிப்பட்டதாக எண்ணுகிறார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நஷ்டம் என்று, கிறிஸ்து இயேசுவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக
அது மாத்திரமல்ல, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக
எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்பதாக சொல்லப்படுகிறது. இவ்விதமாக பழையதான காரியங்களை அநேகர் வைத்து கொண்டு இவ்விதமாக அவையையும் இன்னும் பின்பற்றி கொண்டும் காணப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். தங்களுக்குள்ளாக வைத்திருக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். தங்களுடைய மேன்மைகள், தங்களுடைய பெரியதான காரியங்கள் இவை எல்லாவற்றையும் வைத்துக் கொள்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். இவையெல்லாம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நாம் மாறும்படி, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக இன்னும் நெருங்கி சேருகிறதற்கு நம்மை தடை பண்ணுகிறதாக காணப்படுகிறது. அவ்விதமான அனுபவங்களை நாம் விட்டு கிறிஸ்து இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக காணப்பட வேண்டும். பவுல் அப்போஸ்தலர் என்ன சொல்லியிருக்கிறவராக காணப்படுகிறார்? என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன் என்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக அவருக்கு முன்பாக காணப்பட்டதான அந்த மேன்மை மகிமை எல்லாவற்றையும், அந்த மாம்சத்திலே அவருக்கு கிடைத்ததான அந்த மகிமை மேன்மை எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக எண்ணமுடையவராக அவர் காணப்பட்டார். அவையெல்லாம் பிரயோஜனமற்றது என்றதான எண்ணமுடையதான அனுபவத்தோடு காணப்பட்டார். அப்படி காணப்பட்டதினாலே அதை எதற்காக அந்த எண்ணத்தை அவர் வைத்தவராக காணப்பட்டார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிறதான அறிவின் மேன்மைக்காக. 10வது வசனத்தை வாசியுங்கள்.
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும்
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும்
அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும்
அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறிகிறதற்கும் என்பதாக சொல்லப்படுகிறது. அவருடைய உயிர்த்தெழுதலினாலே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்ததினாலே, அவர் நமக்காக பாடுபட்டதினாலே எவ்வளவான மேன்மையான விடுதலைகளை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். எவ்விதமான மேலான பாக்கியங்கள் நமக்கு ஆயத்தம் பண்ணி பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆத்துமா மரித்ததான நிலைமையிலிருந்து விடுதலை ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. பாவத்திலே மரித்து பாவிகளாக ஜீவிக்கிறதான ஒரு நிலைமையிலிருந்து விடுதலை அடைகிறதான அனுபவம் அவருடைய இரத்தத்தினாலே ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. அவருடைய உயிர்த்தெழுதலினாலே சாத்தானை ஜெயித்து ஜீவிக்கிறதான ஒரு அனுபவம் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. இவ்விதமான என்னென்ன அனுபவங்கள் அவருடைய இரத்தத்தினாலே கிறிஸ்து இயேசுவினாலே ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ இவையெல்லாம் அறிகிறதான அந்த மேலான காரியங்களை, அந்த மேன்மையான காரியங்களை, இந்த மேன்மையை அறிந்து கொள்ளும்படியாக அவர் அந்த காரியங்களை எல்லாம் பின்னாக தன்னுடைய மாம்சத்திலே தனக்கு இருந்ததான மகிமை, கனம், இப்படிப்பட்டதான காரியங்களை எல்லாம் அவர் எப்படிப்பட்டவராக எண்ணிக்கொண்டிருக்கிறவராக காணப்படுகிறேன் என்பதாக சொல்லியிருக்கிறார். நஷ்டம் என்று எண்ணினேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகர் எவ்விதமான நிலைமையோடு காணப்படுகிறார்கள்? சுய நீதி உடையவர்களாக காணப்படுகிறார்கள். தாங்கள் இவ்விதமான கற்பனைகளை எல்லாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோமே, இவ்விதமான காரியங்களை எல்லாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோமே, இவைகள் போதும் என்றதான நிலைமையோடு சுயநீதி உடையவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் உயிர்த்தெழுதலினாலே உண்டாகிறதான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே தேவனாலே உண்டாகிறதான தேவ நீதியை அடைந்து கொள்ளாதவர்களாக காணப்படுகிறார்கள். அடுத்த வசனங்களை வாசிங்கள்.
இப்படி நான் அவரை அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை, அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி
ஒன்பதாவது வசனத்தை வாசிங்கள்.
நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கும்
நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கும்
நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாய் இராமல்
நியாயப்பிரமாணத்திலே நாளே வருகிறதான சுயநீதியை உடையவனாய் இராமல் என்பதாக சொல்லப்படுகிறது. நியாயப்பிரமாணத்தினாலே உண்டாகிறதான சுயநீதி அவை எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? மாம்சத்திலே ஒரு கட்டுப்பாடை, ஒரு கட்டை உண்டாக்குறதான ஒரு நீதியாக காணப்பட்டது. இதை இதை கை கொண்டிருக்கிறேன், அப்பொழுது நான் பரலோக ராஜ்யத்திற்கு ஏற்றவன். இதை இதை கை கொண்டிருக்கிறேன், அப்பொழுது நான் அந்த தேவனுக்கு பிரியமானவன் என்றதான சுய நீதியை உண்டு பண்ணுகிறதா, தாங்களாகவே தங்களுக்கு கட்டுப்படுத்தி கொண்டு நீதி உண்டு பண்ணுகிறதான ஒரு நிலைமையாக அது காணப்படுகிறது. அது அந்த காலத்திற்கு அது ஏற்றதாக காணப்பட்டது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்த பிறகோ, இரட்சகராக அவர் இந்த உலகத்திலே வெளிப்பட்ட பிறகோ, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனுக்காக இந்த உலகத்திலே வந்து பாடுபட்ட பிறகோ, அவர் எப்படிப்பட்டதான நீதியை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தினாலே, அவருடைய உயிர்த்தெழுதலினாலே தேவ நீதி உடையவர்களாக மனுஷர்கள் ஜெயம் சிறந்தவர்களாக தங்களுடைய மாம்சத்தினாலே கட்டு பண்ணி ஜீவிக்கிறதான ஒரு அனுபவம் இல்லாமல் தேவனாலே பாதுகாக்கப்படுகிறதான, தேவனாலே விடுவிக்கப்படுகிறதான, அவர்கள் ஆவியிலே பிழைக்கிறதான ஒரு அனுபவத்தை அடைந்து கொள்கிறதான ஒரு நிலைமை காணப்படுகிறது. தேவனாலே தாங்களாக தங்களுடைய மாம்சத்தின்படி தாங்கள் இன்ன இன்னதை செய்ய வேண்டும் என்று தாங்கள் எண்ணி அதை தங்களுக்குள்ளே கட்டுப்படுத்தி செய்யாதபடிக்கு இன்னும் தாங்களாகவே செய்யாதபடிக்கு ஆவியினாலே அதன்படி நடத்தப்படுகிறதான ஒரு அனுபவத்தை தேவன் கொடுத்திருக்கிறவராக காணப்படுகிறார். அவ்விதமாக கிறிஸ்து இயேசுவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு, அவ்விதமாக தேவ நீதியை உடையவனாய் இருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படியாக இவை எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டு, இவ்விதமாக நாமும் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? நம்முடைய இந்த உலக வாழ்க்கையிலே ஒவ்வொருவருக்கும் இலக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதான அந்த வாழ்க்கையை நிறைவேற்றி முடிக்கிறது வரைக்கும் ஓடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஒவ்வொரு நாட்களிலும் பிரயாசப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஒவ்வொரு நாட்களிலும் அந்த தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்றதான அனுபவத்தோடு இன்னும் தங்கள் தேவனிடத்திலே நெருங்கி சேருவதற்கு என்ன தடையாக காணப்படுகிறது என்றதான காரியங்களை தாங்கள் சோதித்து அறிந்து கொண்டு அதையே முன்னோக்கி ஓடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். தங்களை மட்டுப்படுத்தி கொள்ளுகிறதான அந்த நிலைமையிலே காணப்பட்டால் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட முடியும்? இன்னும் சோர்ந்து போகிறவர்களாக, இன்னும் இருக்கிறதான நிலைமையிலிருந்து கீழாக வருகிறவர்களாக தான் காணப்பட முடியுமே தவிர முன்னாக ஓட முடிகிறதில்லை, முன்னாக அவர்கள் போக முடிகிறதில்லை. அதற்காகவே பவுல் அப்போஸ்தலர் தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை அவர் சொல்லியிருக்கிறவராக காணப்படுகிறார். நாமும் அவ்விதமாக அந்த வார்த்தைகளை நாமும் பின்பற்றுகிறவர்களாக காணப்பட வேண்டும். நாமும் அவ்விதமான அனுபவங்களை அடைந்து கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நமக்கு முன்பாக வைத்திருக்கிறதான அந்த பந்தய பொருளாகிய பரலோக ராஜ்யத்தை நாம் எல்லாரும் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார். தேவன் எல்லாரையும் அதற்கென்று அழைத்திருக்கிறார். ஆனால் ஒரு கூட்டமான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அந்த அழைப்பிற்கு செவி கொடுக்காதவர்களாக காணப்படுகிறார்கள். இவ்விதமாக தங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த மேலான பாக்கியத்தை குறித்து உணர்வற்றதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். அவர்களும் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? தங்களுக்கு அதன் பிறகு வரப்போகிறதான மகா நிர்பந்தமான நிலைமையை உணர்ந்து கொண்டு இவ்விதமான மேலான பாக்கியத்தை அடைந்து கொள்ளும்படியாக அதற்கென்று பிரயாசப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அவருடைய அழைப்பின் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். தங்களை அப்படியே ஒப்பு கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி ஒப்பு கொடுத்து ஜீவிக்கும் போது தங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்களை எல்லாம் அறிக்கை பண்ணி தேவனுக்கென்று படைத்து ஜீவிக்கும் போது அவர் நம்மை விடுதலையாக்குறவராக காணப்படுகிறார். அவருடைய இரத்தத்தினாலே இன்னும் கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி அவருடைய சொந்த ஜனங்களாக இந்த உலகத்திலே ஜீவிக்க அவர் கிருபை செய்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசித்து தங்களுக்குள்ளே என்னென்ன குறைவுகள் காணப்படுகிறதோ, இன்னும் எவ்விதமான நிலைமைகளிலே காணப்படுகிறோமோ, தங்களை அப்படியே மட்டுப்படுத்தி கொள்ளுகிறதான நிலைமையிலே காணப்படுகிறோமோ, இன்னும் தங்களிடத்திலே என்னென்ன குறைவுகள் காணப்படுகிறதோ, தேவனுக்கு விரோதமான செய்கைகள் என்னென்ன காணப்படுகிறதோ அவை குறித்ததான உணர்வுடையவர்களாக காணப்படுகிறோமா என்று தங்களை சோதித்து அறிந்து கொண்டு இன்னும் முன்னான காரியங்களை நோக்கி ஓடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். தாங்கள் அடைந்து கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக தேவனை நோக்கி உற்சாகத்தோடு விண்ணப்பம் பண்ணுங்கள்.
இன்னும் ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிப்புக்காக, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, இன்னும் உலகத்திற்காக உலகத்திலே காணப்படுவதான ஜனங்கள் எல்லாம் தேவனை அறிந்து கொள்ளும்படியாக, இவ்விதமாக மேலான பாக்கியங்களை எல்லாரும் அடைந்து கொள்ளும்படியாக, நம்முடைய அப்பா அவர்களுக்காக, சபைக்காக, சபையில் காணப்படுறதான கடன்கள் கஷ்டங்கள் மாறும்படியாக, இவ்விதமான ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் தேவன் நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். அப்பொழுது தேவன் நம்ம இன்னும் அளவிட முடியாமல் ஆசீர்வதிக்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் தங்களுக்கு வேண்டியதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக வேண்டுதல் பண்ணுங்கள், விண்ணப்பம் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாவுதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் ஆண்டவரே, இந்த காத்திருப்பு ஆராதனையின் ஆரம்ப பாகம் முதல் எங்கள் பிதாவே இந்த முடிவு பாகம் வரைக்கும் நீர் கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவருடைய விண்ணப்பங்களின் சத்தத்தையும் நீர் கேட்டு எங்கள் பிதாவே அதன்படியான ஆசீர்வாதங்கள் நன்மைகள் விடுதலைகளை ஒவ்வொருவரும் அடைந்து கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்ளும் தாவே. நீர் ஒருவரே ஜெபத்தை கேட்கிறவராகவும் பதிலளிக்கிறவராகவும் காணப்படுவதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இம்மட்டுமாக நீர் கூட இருந்து பாதுகாத்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. என்னென்ன வாஞ்சைகள் விருப்பங்கள் எங்கள் பிதாவே விருப்பங்களோடு கடந்து வந்தார்களோ அதற்கு அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் விடுதலைகளை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டவர்களாக திரும்ப செல்லத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நீர் இந்த வேளை மட்டும் கூட இருந்து நடப்பித்ததான் நம்முடைய கிரியைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் பிதாவே உம்முடைய நன்மைகள் ஆசீர்வாதங்கள் விடுதலைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. பேசுகிறதான் நம்முடைய வார்த்தைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. தேவரீர் தாமே இம்மட்டுமாக கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அப்பா தாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவே உம்முடைய பரம அழைப்பாகிய உம்முடைய பந்தய பொருளை பிடித்து கொள்ளும்படியாக எங்கள் பிதாவே ஒவ்வொருவருக்கும் இலக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதான நாட்கள் வரைக்கும் உம்மை நோக்கி தொடர்ந்து ஓடத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. பின்னான எல்லா காரியங்களையும் எங்கள் பிதாவை விட்டுவிட்டு முன்னோக்கி ஓடத்தக்கதாக தேவரீர் தாமே கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. சகல காரியத்திலும் உம்மை பின்பற்றி ஜீவிக்கத்தக்கதாக தேவரீர் தாமே ஒவ்வொருவரையும் வழிநடத்தும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த வேளை மட்டும் நீர் கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இனிமேலும் கூட தேவரீர் தாமே உம்முடைய பிள்ளைகள் புறப்பட்டு போகிறதான பிரயாணத்தில் நீர் கூட இருக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. வரும்போது எங்கள் பிதாவே நீர் ஒவ்வொருவரையும் சுகபத்திரமாக பாதுகாத்து இந்த இடத்துல வந்து சேர நீர் கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இனிமேலும் எங்கள் பிதாவே புறப்பட்டு போகிறதான பிரயாணத்திலும் கூட எந்த ஒரு தட்டுமுட்டு இடைஞ்சல்களோ ஆபத்து மோசங்களோ எங்கள் பிதாவை அணுகாமல் தங்கள் தங்கள் வீடுகளிலே சுகபத்திரமாக சென்று சேரத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அதன் பிறகு உம்முடைய திவ்ய பிரசன்னம் பாதுகாவல் ஒத்தாசை இலையடியால் ஒவ்வொருவரோடும் காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. இரவுக்குரியதான சகல ஆசீர்வாதங்களாலும் நன்மைகளாலும் நீர் நிறைத்து பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. வருகிறதான அதிகாலையும் சந்தோஷம் மனமகிழ்ச்சியோடு கண்டு களி கூறத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. உலகத்திலே காணப்படுவதான சகல நிர்பந்தமான நிலைமைகளும் மாறி போகத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. சகல ஜனங்களும் உம்மை அறிந்து கொள்ளத்தக்கதாக எங்கள் பிதாவே உம்முடைய விடுதலைகளை அடைந்து கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. அப்பா தாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. சுகவீனங்கள் பலவீனங்களோடு காணப்படுகிறதான ஒவ்வொருவரையும் தேவர் தாமே தாங்கும்படியாக பலப்படுத்தி பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. சகலவிதமான கவலைகள், பாரங்கள், துக்கங்கள், பேய் பிசாசன் கட்டுகள், உபத்திரங்களோடு காணப்படுறதான ஜனங்களையும் அவ்விதமான நிலைமையில் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை அளித்து பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே நாட்களும் கூட எங்கள் பிதாவே பலவீனங்கள் சீனங்களோடு காணப்படுகிறதான பிரசங்கர்கள், ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவருக்கும் தேவர் தாமே சுகத்தை கொடுத்து பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. அப்பா அவர்களையும் கூட தேவர் தாமே தாங்கி பலப்படுத்தி பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. ஒவ்வொருவரையும் தேவர் தாமே சந்தித்து பாதுகாத்தலும் உம்முடைய ஆசீர்வாதங்கள் நன்மைகளாலே நிறைத்தருளும். மீதியான ஒவ்வொரு வேலைகள் சமயங்கள் எல்லாவற்றிலும் கூட இருந்தாலும் கிருபைக்குள் மறைத்தலும் கிருபையாரும் இரக்கமாறு அன்பா இருந்தவரும் மீட்பெரேஸ் நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம அனைவரும் மேலும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.